முதலில் குழந்தை பிறந்த பிறகு தாய்ப்பாலை தவிர வேறு ஏதும் கொடுக்கக்கூடாது என்று ஏன் சொல்லுகிறார்கள் தெரியுமா? இனிமே சீனி தண்ணி அது இதுன்னு ஏதாவது கொடுப்பீங்க. பெண்களுக்கு 2 காலம் உண்டு. அதாவது அவர்கள் பிறப்பு மற்றும் அவர்கள் வயிற்றில் பிறக்கும் குழந்தைகள் பிறப்பு. இது இரண்டுமே அவர்கள் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒன்று. பொதுவாக பெண்களுக்கு சுய பிரசவம் 100ல் 10 பெண்களுக்கு மட்டும்தான் நடைபெறுகிறது. அதிகபட்சம் சிசேரியன் தான் நடக்கிறது. அப்படி சிசேரியனில் குழந்தை பெற்றுக்கொண்ட தாய்மார்கள் வயிறு வலி காரணமாக வயிற்றின் தொப்பையை குறைக்க முடியாமல் போகின்றது. ஏனென்றால் சிசேரியன் பண்ணிய பிறகு வலிகள் வயிற்றில் அதிகம் இருக்கும். இந்த வலியை குறைப்பதற்கு தான் போராடுவார்களே ஒழிய வயிறு தொப்பையை குறைக்க முயற்சி செய்ய முடியாது. வழியே இல்லாமல் தொப்பையை எப்படி குறைப்பது? மேலும் அவர்கள் என்னென்ன சாப்பிட வேண்டும் என்பதையெல்லாம் தற்பொழுது பார்ப்போம். பிரசவம் முடிந்து மயக்கத்திற்கு பின்னர் கண்விழித்த பெண்கள் முதலில் லெமன் ஜூஸ் குடிப்பது நல்லது. இது உடம்பில் எஞ்சியுள்ள அனஸ்தீசியா வெளியேற வழி செய்யும். தாய்ப்பால் குழந்தைக்கு சிறந்த உணவு என்று அதேபோல் தாய்ப்பால் கொடுப்பது தாய்க்கு முக்கியமான ஒன்று. இதனாலே பிரசவம் முடிந்தவுடன் குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்ட பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனால் சிசேரியன் முறையில் குழந்தையை பிரசவித்திருந்தால் தாய் வலுவிழந்தும் மிகுந்த வலியுடனும் இருப்பார்கள். இதனால் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பது கடினமாக இருந்தாலும் சீம்பால் எனப்படும் முதல் பாலை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். குழந்தை பிறந்ததும் கொடுக்கப்படும் முதல் பால் வாழ்நாள் முழுக்க குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. தாய் மயக்கத்தில் இருந்தாலும் கூட எப்படியாவது குழந்தையை பால் குடிக்க வைக்க வேண்டியது அவசியம். மேலும் 6 மாதம் வரை தாய்ப்பால் மட்டுமே கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சிசேரியன் செய்தவர்களுக்கு குழந்தை பிறந்து 2 வாரங்கள் வரை வலி இருக்கத்தான் செய்யும். அந்த வலியை போக்க மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் மாத்திரையை மட்டும் சாப்பிடுங்கள். உங்களது வலி காயம் ஆற வேண்டும் எனில் சரியான உணவு அவசியம். குறிப்பாக சத்தான உணவு வேண்டும். புரோக்கோலி, ஆரஞ்சு, சாத்துக்குடி போன்ற விட்டமின் சி உள்ள உணவுகள், ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் கொண்ட நட்ஸ் ஆகியவை சாப்பிடுவது நல்லது. பிரசவம் முடிந்து வந்த உடனேயே நாட்டு மருந்து போட்டு பூண்டு குழம்பு காரமில்லாமல் செய்து கொடுப்பார்கள். நல்லெண்ணெய் அதிகம் சேர்த்து சுக்குக்களி செய்து சாப்பிட கொடுப்பார்கள். எதையும் வேண்டாம் என்று கூறாமல் சத்தான உணவுகளை சாப்பிடுங்கள். புரதம், இரும்பு சத்து, விட்டமின் சி உள்ள உணவுகளை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் உடல் திசுக்களின் வளர்ச்சி நன்றாக இருக்கும். காயம் விரைவில் மறையும். இரத்தப்போக்கை ஈடு செய்ய இரும்புச்சத்து உணவுகள் உதவும். பூண்டு குழம்பு, கீரை, காய்கறிகளோடு சேர்த்து சாப்பிடலாம். கர்ப்ப காலத்தில் வளரும் வயிற்றை நினைத்து பெருமிதம் கொள்ளும் பெண்கள் பிரசவத்திற்கு பிறகு அது தொடர்வதை விரும்புவதில்லை. பிரசவத்திற்கு பிறகும் வயிறு குறையாமல் இருப்பது அவர்களுக்கு வருத்தத்தை தருகின்றது.
வயிறு குறையாமல் அப்படியே இருந்துவிடுமோ என்று பயமும் நிறைய பெண்களுக்கு இருக்கும். இது குறைய 12 வாரங்கள் முதல் 12 மாதங்கள் வரை ஆகலாம். ஒவ்வொரு பெண்ணின் உடல்வாகு மற்றும் பராமரிப்பு முறை பொறுத்து இது வேறுபடலாம். வளரும் குழந்தையின் தேவையை பூர்த்தி செய்ய கர்ப்பகாலம் முழுவதும் பெண்கள் இயல்பை விட அதிகமாக சாப்பிடுகிறார்கள். இதனால் உடல் எடை அதிகரிப்பதோடு வயிற்று பகுதியில் கொழுப்பும் படிய தொடங்குகிறது. கர்ப்பகாலத்தில் ஒரு பெண்ணின் சராசரி எடை குறைப்பு 10 முதல் 12 கிலோ வரை இருக்க வேண்டும். குழந்தை பிறந்த பிறகு 7 கிலோ வரை எடை குறையலாம். கர்ப்பகாலத்தில் ஏற்பட்ட அனைத்து மாற்றங்களும் இயல்புக்கு வரத் தொடங்கும் அடுத்த 3 வாரங்களில் இன்னும் சில கிலோ எடை குறையலாம். பல காரணங்களினால் இது எல்லா பெண்களுக்கும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. புதிதாக குழந்தை பெற்ற தாய்மார்கள் பிரசவத்திற்கு பின் 15 நாட்கள் கழித்து விறுவிறுப்பான நடைபயிற்சி மேற்கொள்ளலாம். இது எடை இழப்புக்கு உதவும். பிரசவம் முடிந்த 6 வாரங்கள் கழித்து லேசான பயிற்சியை மருத்துவரின் ஆலோசனையோடு செய்யலாம். குறிப்பாக சிசேரியன் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு காயங்கள் ஆறுவதற்கான நேரம் கொடுக்க வேண்டும். ஆகையால் 6 வாரங்கள் முடிந்த பிறகு மருத்துவரை ஆலோசித்த பின் அவர்களும் லேசான உடற்பயிற்சிகளை செய்யத் தொடங்கலாம். பிரசவத்திற்கு பிறகு வேலைகளை செய்யத் தொடங்கும் காலகட்டத்தில் பெண்கள் வயிற்றை காட்டன் துணியை வைத்து கட்டிக்கொள்ளலாம் அல்லது பெல்ட் பயன்படுத்தலாம். இந்த பரந்த எலாஸ்டிக் பெல்ட் உங்கள் விலா எலும்புகளிலிருந்து இடுப்புக்கு கீழ் வரை நீளும். இது பிரசவத்தின் போது கருப்பையின் இயக்கத்தால் ஏற்படும் வலியை தடுக்க உதவுகின்றன. நீங்கள் நடைபயிற்சி மேற்கொள்ளும் பொழுது பெல்ட் அணியலாம். இது உங்களை சௌகரியமாக வைத்துக் கொள்ளும். இந்த பெல்ட்டுகளை 6 முதல் 8 வாரங்களுக்கு 10 முதல் 12 மணி நேரம் வரை அவற்றின் வசதியை பொறுத்து பயன்படுத்தலாம். மேலும் கடினமான உடற்பயிற்சி பிரசவமான பெண்கள் செய்ய முடியாது. அதனால் நடைபயிற்சி செய்வதே மேல். பெல்ட்டை அவர்கள் கட்டிக்கொள்வதன் மூலம் வயிறு குறைவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. பிரசவத்தின் போது ஏற்படும் தொப்பையானது அப்பொழுதே குறைத்தால்தான் குறைக்க முடியும். இல்லை என்றால் அப்படியேதான் இருக்கும். எப்பொழுதும் குறைக்க முடியாது. மேலும் பிரசவத்தின் போது உண்ணும் உணவுகளும் முக்கியம். ஒழுங்கான உணவு முறைகளை மேற்கொண்டாலே வாழ்நாள் முழுவதும் வயிற்றில் எந்த பிரச்சனையும் வராது. இல்லை என்றால் எப்பொழுதும் எது சாப்பிட்டாலும் வயிறு பிரச்சனையாகத்தான் இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.